Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது UGTRB PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இணைய வழி தேர்வும் நடத்துகிறோம். வருகின்ற ஜனவரி முதல் வாரத்திலிருந்து நம்ம நியூ பேட்ச் தொடங்குறோங்க. பிஜிடிஆர்பிக்கு நியூ பேட்ச் தொடங்குகிறோம். UGTRB பொறுத்த வரைக்கும் இப்பொழுது நம்ம ஒரு மாதம் காலம் இன்னும் அவகாசம் இருக்குது. தேர்வு தள்ளி வச்சுருக்காங்க. நண்பர்கள் அனைவருக்கும் இது அறிந்த செய்தி தான். அப்போ இந்த ஒரு மாத காலத்தை இன்னும் நம்ம நல்ல முறையில் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். யூஜிடிஆர்பிக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் நடத்திகிட்டு இருக்கோம். அறுபத்தைந்து தேர்வுகள் கொண்ட ஒரு டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறோங்க. இந்த தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜிடிஆர்பிக்கு டிஆர்பி போர்டு அவங்க பரிந்துரை பரிந்துரைத்திருக்கிற அந்த புத்தகங்கள் நீங்களாக பார்த்துருப்பீங்க. அந்த புத்தகங்களில் இருந்து நம்ம வினாக்கள் எடுக்கிறோம். அந்த புத்தகங்கள் அப்புறம் அது தொடர்பான, ஏன்னா முதல் நான்கு யூனிட்டுக்கு இந்த புத்தகம் தான் அப்படின்னு அவங்க எதுவும் கொடுக்கல. இந்த மொழியியலுக்கோ சங்க இலக்கியத்தில் சங்க இலக்கியத்து சங்க இலக்கியமும் சரி, அல்லது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இதற்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க இந்த புத்தகம் தான் அப்படின்னு எதையும் குறிப்பிட்டு கொடுக்கலைங்க. இப்போ இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது முதல் யூனிட் அலகு ஒன்றில் நீங்கள் சிலபஸ் பார்த்துருப்பீங்க. நிறைய நண்பர்களுக்கு இன்னும் சிலபஸில் ஒரு புரிதல் தெளிவு இல்லை. என்ன அப்படின்னா அவங்க பரிந்துரைக்கிற பரிந்துரைக்கப்பட்ட அந்த புத்தகங்களில் இருக்கிறத முழுமையாக படிக்கணுமா, அல்லது அவங்க குறிப்பிட்ட சிலது கொடுத்துருக்காங்களே அதை மட்டும் படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சிற்றிலக்கிய செல்வம், சிற்றிலக்கிய வகைகள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க யூனிட்டில். சிற்றிலக்கியங்கிற யூனிட்டில் இந்த ரெண்டு புத்தகங்களும் இருக்குது. அந்த ரெண்டு புத்தகங்களும் கொடுத்துட்டு அவங்க வந்து தூது, கலம்பகம், பல்லு, உலா அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சிற்றிலக்கியங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நண்பர்களுக்கு என்ன குழப்பம் அப்படின்னா அவங்க இந்த தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய வகைகளில் குறிப்பிட்டு கொடுத்துருக்கிற அந்த சிற்றிலக்கியங்கள் மட்டும் படிக்கணுமா, இல்லை அந்த புத்தகம் முழுமையாக படிக்கணுமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய நண்பர்களுக்கு இருக்குது. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா அந்த புத்தகத்தை நம்ம முழுமையாக படிச்சுட்டா ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா ஒரு போர்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸில் இதுதான் நீங்கள் படிக்கணும்னு சொல்லி புத்தகங்களை பரிந்துரைக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த புத்தகங்களை முழுமையாக படிக்கிறது சால சிறந்ததுங்க. முழுமையாக படிச்சுட்டா அந்த அவங்க கொடுத்துருக்கிற தனித்தனியாக கொடுத்துருக்கிற கண்டென்ட் உள்ளே அடங்கிடுது. அதை தவிர பிற செய்திகளும் உள்ளே இருக்கும் பொழுது நம்ம ஒரு தைரியமாக இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்டதை மட்டும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அந்த புத்தகத்திலிருந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஐயோ இதை படிக்காமல் விட்டுட்டோமே அப்படிங்கிறத ஒரு இது தோணும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா புத்தகத்தை முதல்ல முழுமையாக நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்லைங்க. சரிங்க. இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் ஒன், அதாவது யூஜிடிஆர்பி சிலபஸ்லேருந்து அலகு ஒன்றில் நம்ம படிக்க போகிறோம், பார்க்க போகிறோங்க. அலகு ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தோன்னா இந்த கிரந்த எழுத்துக்கள், பிராமி எழுத்துக்கள், வட்ட எழுத்துக்கள், அது மாதிரி தமிழ் எழுத்து வரி வடிவம் பற்றி கொடுத்துருக்காங்க யூனிட் ஒன்றில். நிறைய நண்பர்களுக்கு இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த யூனிட் ஒன்றுக்கு எந்த புத்தகத்தை படிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தமிழ் மொழி வரலாறு சு சக்திவேல் ஐயா புத்தகத்தை படிக்கிறதா, அல்லது அகத்தியலிங்கம் போட்டிருக்கிற திராவிட மொழிகள் அந்த புத்தகத்தை படிக்கிறதா அப்படின்னு. அதாவது யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகம் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு புத்தகத்திலிருந்தும் செய்திகள் இருக்குங்க. இந்த புத்தகத்தில் கொஞ்சம் இருக்கும், அந்த புத்தகத்தில் அப்படின்னு மொழி சார்ந்த என்னென்ன புத்தகங்கள்லாம் இருக்கோ அதிலிருந்து கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு யூனிட் முழுக்க இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு புத்தகம் இல்லைங்க. நம்ம பல புத்தகங்கள்லேருந்து திரட்டி செய்திகளை திரட்டி தான் நம்ம படிக்கணுங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி திரட்டி தான் நம்மக்கிட்ட வகுப்பில் படிக்கிற நண்பர்களுக்கு கொடுக்குறோம். நம்ம தேர்வு வைக்கும் பொழுதும் டெஸ்ட் பேட்சில் இருக்கிற நண்பர்களுக்கும் நம்ம அதிலிருந்து தான் வினாக்கள் கேட்குறோங்க. சரி, இப்போ நம்ம இதை பார்க்கலாம். இது ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. கிரந்த எழுத்துக்கள், கிரந்த எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாங்க. கிரந்தம் அப்படின்னா வடமொழியில் நூல் அப்படிங்கிற அர்த்தம், பொருளுங்க. கிரந்த எழுத்தை பார்த்திங்கன்னா ஆந்திராவில் சாதவாகனர்களை அடுத்து ஆட்சி செய்தாங்க இல்லைங்களா, இக்ஷ்வாகு மன்னர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இந்த கிரந்த எழுத்தை பெரும்பான்மையாக பயன்படுத்தினவங்கன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் பிராகிருத சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தி தான் பல்லவ மன்னர்கள் தங்களுடைய செப்பேடுகளெல்லாம் எழுதுனாங்க. அந்த மொழி எழுதுவதற்கு தமிழி மற்றும் கிரந்த எழுத்தை தான் அவங்க பயன்படுத்தினாங்கங்க. தமிழகத்தில் இந்த எழுத்து பல்லவர்களால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது கிரந்தம் அப்படிங்கிறதுங்க. நம்ம காஞ்சிபுரம் கைலாசநாதர் ஆலயத்திலையும் மகாபலிபுரம் அருகே இருக்கக்கூடிய சாளுவன் குப்பம் அதிரண சண்டேஸ்வரர் கோயில்லையும் காணப்படக்கூடிய அந்த கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா கிரந்த எழுத்துல தான் அந்த செதுக்கி இருக்காங்க கல்வெட்டுக்கள். இந்த கல்வெட்டுக்களை ராஜசிம்மன் என்ற இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் பொறிச்சிருக்காங்க. அடுத்து கைலாசநாதர் ஆலயத்தில் கிரந்த எழுத்தை மூன்று வடிவில் பார்க்க முடியுதுங்க. ஒன்று கொடிகள் வடிவத்திலையும், ரெண்டு பறவைகள் வடிவத்திலையும், அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைக்கட்டுகளோடு எழுதிய பல்லவ கிரந்தம் என்ற தனி கிரந்த வகையை பல்லவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்கங்க. முற்கால பாண்டியர்கள், முத்தரையர்கள், கொடும்பாளூர் வேளிர், வேணாட்டு வேளிர் இவங்க எல்லாமே கிரந்தத்தை பயன்படுத்தியிருக்காங்கங்க. அரிகேசரியினுடைய கல்வெட்டு மதுரை வைகை கரையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டினுடைய முதற் பகுதி கிரந்த எழுத்துல தான் எழுதியிருக்கிறாங்கங்க. அடுத்து ஜடில பரந்த நெடுஞ்சடையன் காலத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய செப்பேடுகள் எல்லாம் கிரந்த எழுத்துக்கள்ல தான் பொறிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்து இதே ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் காலத்தில் பொறிக்கப்பட்ட ஆனைமலை, திருப்பரங்குன்றம் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாமே கிரந்த எழுத்துல தான் காணப்படுகிறது. அடுத்து இரண்டாம் ராஜசிம்மனுடைய சின்னமனூர் பெரிய செப்பேட்டில் கிரந்த எழுத்தை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இரண்டாம் ராஜசிம்மனுடைய தம்பியான பராந்தக வீர நாராயணனுடைய தளவாய்புர செப்பேட்டில் சமஸ்கிருத பகுதியை கிரந்த எழுத்துல எழுதியிருக்கிறாங்கங்க. அடுத்ததா நாமக்கல் மாவட்டம் குடைவர கோயிலில், அங்கே பெருமாள் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடைவர கோயிலில் அதிய மன்னன் சோமன் என்பவன் தன்னுடைய கல்வெட்டை கிரந்த எழுத்துல பொறிச்சிருக்காங்கங்க. அடுத்து ஒன்பதாம் நூற்றாண்டுல ஆட்சி புரிந்த முத்தரைய மன்னன் அவன் பார்த்தீங்கன்னா மாறன் தன்னுடைய பட்டப்பெயர்களையும் தன்னுடைய வெற்றி சிறப்புகளையும் எல்லாத்தையும் கிரந்த எழுத்துல தான் பொறிச்சிருக்காங்கங்க. அடுத்ததா செந்தலையில் காணப்படக்கூடிய தூணில் கிரந்த எழுத்தினாலான கல்வெட்டு இருக்குதுங்க. அடுத்ததா சோழர் சோழர்களுக்கு அடங்கிய குறுநில மன்னர்களாக இருந்திருக்கக்கூடிய இந்த கொடும்பாளூர் வேளிர்கள்ங்க, அவங்க தம்முடைய கல்வெட்டுகளில் சிலவற்றை கிரந்த எழுத்துல தான் எழுதியிருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா பூதி விக்ரமகேசரியினுடைய கொடும்பாளூர் கல்வெட்டை நம்ம சொல்லலாங்க. அடுத்ததா விஜயாலய சோழன் முதல் ஆட்சிக்கு அவன் முதல் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னர்களுடைய செப்பு பட்டயங்கள்லையும் இந்த சமஸ்கிருத பகுதியை கிரந்த எழுத்துல தான் எழுத பயன்படுத்தியிருக்காங்கங்க. அடுத்ததா முதலாம் ராஜராஜனுடைய காலத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் சிலவற்றை எடுத்துக்காட்ட நம்ம தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டு சொல்லலாம். இதில் முதல் வரி கிரந்த எழுத்துலையும் சமஸ்கிருத மொழியிலையும் எழுதப்பட்டிருக்குங்க. அடுத்ததா உத்தம சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்களுடைய காசுகள்ல எல்லாத்துலேயும் கிரந்த எழுத்தை பொறிச்சிருக்கிறாங்கங்க. அடுத்து நாயக்க மன்னர்கள் தங்களுடைய செப்பேடுகள்லையும் கல்வெட்டுகள்லையும் கிரந்த எழுத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறாங்கங்க. கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வழங்கிய கிரந்தத்தை பழமையான கிரந்தம்னு சொல்கிறாங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டுலேருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரையிலான கிரந்த எழுத்தை இவை பல்லவ கிரந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கிரந்த எழுத்தத்தை கிரந்த எழுத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் பல்லவர்களே அப்படிங்கிறதுங்க. இது வரைக்கும் நம்ம கிரந்த எழுத்து பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த காணொலியில் நம்ம பிராமி எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா யூனிட் ஒன்றில் இந்த கிரந்த எழுத்து, பிராமி எழுத்து, வட்ட எழுத்து இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம ஒரு குறிப்பிட்ட புத்தகத்துலன்னு இல்லாமல் பல புத்தகங்கள் அங்கங்கே நம்ம அந்த செய்திகளை சேகரித்து திரட்டி நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஜனவரி முதல் வாரத்தில் நம்ம பிஜிடிஆர்பிக்கான நியூ பேட்ச் தொடங்குகிறோம். அதே மாதிரி யூஜிடிஆர்பிக்கு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். அறுபத்தி ஐந்து டெஸ்ட்டு. அந்த அறுபத்தி ஐந்து தேர்வுகளும் மிக தரமான வினாக்களாக நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா அவங்க டிஆர்பி போர்டில் கொடுத்துருக்கிற பரிந்துரைக்கப்பட்ட அந்த புத்தகங்கள்ல இருந்து தான் நம்ம வினாக்கள் எடுக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்ச்சோலையினை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்ம ஒரு நூல் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தைந்து பர்சன்டேஜ் அதில் கவர் ஆகிடும். இந்த யூனிட் எட்டு, ஒன்பது, ஏழு இதெல்லாம் நம்ம ரொம்ப டெப்த்தாக அதில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிறதுனாலும் நம்மக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.